அமெரிக்கா வந்து ஆட்சி பண்றப்ப அங்க இருக்கிற பல குடி மக்களுக்கே தெரியலையா இது யார் கட்டா எங்களுக்கே தெரியாது இது ஏற்கனவே இருந்துச்சு அதாவது எங்க முப்பாட்ட காலத்துக்கு முன்னக்கே இது இருந்துச்சுன்னா அது இவ்வளோ பழமையா இருக்கும் அப்ப ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க இது வந்து கிருத்த யுகத்திலேயே இந்திரன் வந்து நிர்மணிச்சு இருக்கா ரிஷ்விரஸ் மூணு தலை கொண்ட பனை மாதிரி இருக்கிற ஒரு குறியீடு இருக்கு இந்த விஷயம் அமெரிக்கா கண்டுபிடிக்காத முன்னாலேயே ராமாயணத்தில் இருக்கணும் ராமாயணம் எவ்வளவு எனக்கு ஒரு விஷயமா இருக்கும் ராமாயணத்துல வந்து கிஷ்கிண்டா காண்டம்னு கட்டத்துல ராமர் முதல்ல வந்து ஹனுமரை பாக்குறாரு ஹனுமரை பார்த்துதான் அப்பதான் வந்து சுக்ரீவனோட நட்பு ஏற்படுது சுக்ரீவன் தான் அவ்வளவு பெரிய வானர படம் இருக்கு சோ வானர படம் வச்சுதான் இப்ப சீதாமா வந்து கண்டுபிடிக்கணும் பிகாஸ் சீதாமா கடத்துன ராவணன் தெரியும் ராவணன் வந்து தட்டுல தான் இருக்காரு அது வந்து லங்கா அந்த தீபத்துல தான் இருக்காரு பட் இருந்தாலும் ராவன் ஆட்சி பண்ண இடம் எல்லாமே இந்தியாவை கடந்து பறந்து விரிஞ்சு இருக்கிற ஒரு விஷயம் ராவணன் சீதாமா இங்க ஒழிச்சு இருப்பாங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது தான் சுக்ரீவன் சொல்றாரு நீ வந்து நாலாவது பக்கமும் தேடணும் அதாவது லங்கா மட்டும் இல்ல பாரதவர் வருஷம் இருந்து கிழக்கு முகத்தில இருந்து இங்க போய் எல்லாம் தேடணும் டீம் அனுப்புறாரு அதே மாதிரி நார்த்துக்கும் அனுப்புறாரு தெற்கும் அனுப்புறாரு மேற்கும் அனுப்புறாரு பெஸ்ட் சைடும் அனுப்புறாரு அந்த டிஸ்கிரிப்ஷன் வருது அதாவது நீ மேல பாரத தேசத்துல இருந்து வடக்குல நீ போய் போய் கடைசியில வந்து ஆர்டிக் வரைக்கும் வரும் அங்க வந்து பனிக்கட்டிகளோட இருக்கிற பிரதேசம் இருக்கும் அதுக்கு தாண்டி நீ போயிடாத அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலா சொல்லிருக்காங்க நாற்பதாவது சர்க்கம்ல இருக்கு சுக்ரீவன் சொல்றாரு இதெல்லாம் தாண்டி நீ போனா அங்க ஒரு தீவு இருக்கும் அது என்னன்னா யத்னவந்தோ யவத்வீபம் சப்தராஜ்யோ பீத்தம் எவர் தீபம் வரும் அதுதான் இப்ப இருக்கிற ஜாவா ஐலண்ட் ஜாவா ஐலனோட ஒரிஜினல் நேம் வந்து சன்ஸ்கிரிட்ல இருக்கிற யவத்வீபம் இது வந்து ராமாயணத்திலே இருக்கு இது வந்து சப்த சொல்றாங்க அதாவது அங்க இருக்கிற ஏழு கிங்டம்ஸ் இருக்கு நீ போய் இந்த இடத்துல போய் பாரு சீதாமா இருக்காங்களா ராவன் அங்க இருக்காங்களா இவர் அங்க அடைச்சி வச்சிருக்கா நீ போய் பாரு இதுவும் இல்லன்னா நீ தாண்டி போ அங்க பிளக்ஷ தீபம் ஒரு இடம் இருக்கும் அதுக்கப்புறம் ஷல்மாலி ஐலன் ஒரு ஐலண்ட் இருக்கும் அங்க இருக்கிற முக்காவாசி அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தோட பேரு சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும் இது அத்தனையும் ராமாயணத்துல நம்ம பாகவதத்துல இருக்கிற குறிப்புகள் இருக்கு அங்கேயும் இல்லன்னா நீங்க தாண்டி போய் பாத்துக்கோங்க அங்க ஒரு பெரிய ஒரு மகா சமுத்திரம் வரும் அது அப்படிப்பட்ட கடல் கொந்தளிக்கும் அவ்வளவு ஒரு ஃபெரோஷியஸா இருக்கிற கடல் மாதிரி இருக்கும் இந்த கடல் தாண்டி நீங்க போனீங்களா அதாவது இங்க சொல்றதுன்னா பசிபிக் ஓஷன் சொல்றாங்க அந்த சமுத்திரத்துல அவ்வளவு பெரிய ஒரு லேண்ட் இருக்கும் அங்க வந்து ரிஷபோ நாம பர்வத்த அவ்வளவு பெரிய ஒரு மவுண்டன் இருக்கும் அந்த மவுண்டன் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா சஹஸ்திர சிறுசம் தேவம் அனந்தம் நீலவாசசம் இந்த மவுண்டன் மேல இந்த ஆயிரம் தலை கொண்ட அனந்த நாகம் படுத்துட்டு இருக்கோம் அந்த குறிப்பு இருக்கு இப்போ நீங்க பாருங்க இது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் விஷயம்னா இப்போ இங்க சொன்ன அந்த மவுண்டன் இருக்குல்ல அந்த மவுண்டன் வேற எதுவுமே இல்லை இதுதான் மவுண்ட் எண்டஸ் சொல்றோம் இந்த எண்டஸ் நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரம் தலை கொண்ட நாகம் மாதிரியே இருக்கும் இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம்னா அந்த இடத்துல அனந்தான அந்த மவுண்டன் பேரு கூட அங்க இருக்கு నిందబాడో అనంత మౌంట్ అనంత அது மட்டும் அங்க அங்க இருக்கிற இருக்கிற ஏரியா கெரவேலி இந்த இந்த இடத்துல வந்து நிறைய நாகங்கள் சம்பந்தப்பட்ட என்ன ஒரு நாகங்களோட மட்டும்ரலி நிறைய தலைகள் கொண்ட இந்து புராணத்துல சொல்லப்பட்ட இந்த விஷயம் எல்லாம் இருக்குல்ல அதே மாதிரி அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இது சம்பந்தப்பட்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண இங்க கிடைக்கிற இந்த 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 நாகங்களோட சொல்லுவாங்க இதுக்கும் நம்ம இருக்கிற புராணத்துல வர அனந்தா

ஆச்சரிய இது ஒரு காலகட்டத்தில் பாகவத புராணத்தில் இருக்கு அசுரன் குலத்திலிருந்து வந்த இரண்ய கசிபு இரண்ய்சன் அவங்க பிள்ளையா இருக்கிற பிரகலாதன் இருக்கல பிரஹலாதனுக்கு பையனா பொறந்ததுதான் வந்து பலி மஹாராஜா சோ ஒரு காலகட்டத்துல இந்த புராணத்துல வந்து பலி மஹாராஜா வந்து இந்தியாவை தாண்டி எத்தனையோ லேன வந்து ஆக்கிரமிச்சு அவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு இதை பார்த்து இந்திரனே பயப்படுறாரு அப்ப அந்த கதையில வருது மாமனன் வந்து அவரை வந்து அடக்கி அவரை வந்து பார்த்தா லோகத்துக்கு அனுப்பினா அந்த கதை இருக்கு அப்ப பலி மாராஜா ஒரு காலகட்டத்துல அவரை வந்து ஒரு இடத்துல சர வச்சாங்க ஒரு இடத்துல வந்து அவு செரஸ் மாதிரி வச்சிருந்தாங்க அதுதான் நம்ம இப்போ வந்து பாலி ஐலேன்னு நம்ம சொல்றோம் அவருக்கு அப்பாதான் விரோச்சனா இந்த விரோ ஆலோசனை கிழக்கு முகம அதாவது இதுக்கப்புறம் இருக்கிற ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே அங்க இருக்கிற பிரதேசத்துல இவர் போய் பிரயாணம் பண்ணி அந்த இடத்துல வந்து அங்க ஒரு நாகரீகத்தை உருவாக்குறாரு இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம்னா இப்போ இருக்க நீங்க அந்த இடத்த சவுத் அமெரிக்கா நீங்க பெரு இருக்கிற அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து வீரோ கோச்சான ஒரு வித்திகல் பிகர் காமிக்கிறாங்க அதாவது இவங்க சொல்றாங்க இவர் எங்க ஒரு காலகட்டத்துல இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து நாகரிகத்தை பரப்பினாரு எங்களுக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்தாரு இவர் எங்களுக்கு கடவுள்னு பெரு பீப்பர் சொல்லிட்டு இருக்காங்க வீரோ கோச்சா இந்த மேட்ச் பண்ணி பாருங்க இந்த பலியோ அப்பா பேரு தான் இவங்க விரோ கோச்சான்னு சொல்லுவாங்க அந்த வார்த்தை பாருங்க எந்த அளவுக்கு சிமிலரிட்டி இருக்கு அது மட்டும் இல்ல இந்த அமெரிக்கால இருக்கிற பழங்காலத்து அஸ்டெக் நாகரிகம் சொல்றாங்க எங்க பார்த்தாலும் நாகங்கள் இருக்கிற மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க அது டிராகன் மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க இதுக்கும் நம்ம பாரதத்துல இருக்கிற அஸ்திகா முனிவருக்கும் சம்பந்தம் இருக்கும் ஒரு காலகட்டத்துல இந்தியால நாகான ஒரு ஒரு வகையான ட்ரைப்ஸ் இருந்துச்சு ஒரு இனம் இருந்துச்சு இந்த இனம் வந்து இடம் பெயர்ந்து ஒன்னூறு தேசத்துக்கு போனாங்க அஸ்திகா முனிவர் தான் அவங்களை வந்து கூட்டு போனா சொல்லுவாங்க இவர் எஸ்டபிளிஷ் பண்ண இடம் நாகரிகம் தான் அஸ்டெக் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க இப்போ

peter

இருக்கு அதை தாண்டி ஒரு ஒரு ஐலண்டா அவங்க சொல்லிட்டே வராங்க அதுக்கு அப்புறம் கடந்து இது கிராஸ் பண்ணி போனீங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு சமுத்திரம் இருக்கு இந்த சமுத்திரத்துல நிறைய ஐலண்ட் சொல்லிட்டே வராங்க இது தாண்டி சமுத்திரத்து நடுவுல இடம் இருக்கு அந்த நிலத்துல வந்து ரிஷப மவுண்டன் இருக்கு இந்த ரிஷப மவுண்டன் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தலை கொண்ட அனந்த மலை பகுதியில உச்சில வந்து ஒரு குறியீடு இருக்கு அந்த குறியீடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருசிரஸ் காஞ்சனஸ் கேத்து மூணு தலை கொண்ட பனைமரம் மாதிரி இருக்கிற ஒரு குறியீடு இருக்கு மகாத்மனக இது வந்து அங்க இருக்க அனந்தாவோட குறியீடு முன்னோரு காலத்துல

இந்த மாதிரி ஒரு குறிப்பு இந்த காலத்து வரைக்கும் நிறைய பேருக்கு தெருமென் தெரியல இன்டர்நில பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு வந்து கெண்டலபுரா ஆஃப் என்டஸ்னு சொல்லுவாங்க இந்த மார்க் ஸ்பானிஷ் இன்வைடர்ஸ் வந்து அமெரிக்கா வந்து ஆட்சி பண்றப்ப அவங்களே அந்த ஊர் மக்களை கேட்டாங்க அதாவது அங்க இருக்கிற பழங்குடியை கேட்கிறப்ப இது இந்த மார்க் வந்து யார் என்ன அர்த்தம் யார் இது உருவாக்கணும்னு கேட்கிறப்ப அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்கே தெரியலையா இது யாரு கட்டினா எங்களுக்கே தெரியாது இது ஏற்கடி இருந்துச்சு அதாவது எங்க முப்பாட்ட காலத்துக்கு முன்னகே இது இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பழமையா இருக்கும் அப்ப ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க இது வந்து கிருத்த யுகத்திலே இந்திரன் வந்து நிர்மணிச்சிருக்காரு சத்யுகம் எவ்வளவு பழமையான வருஷம் தெரிஞ்சன இப்போ வரைக்கும் ஆர்க்கியாலஜிக்கலா பார்த்தா அதுல வயசு அவ்வளவு பழமையா இருந்திருக்கு இந்த விஷயம் அமெரிக்கா கண்டுபிடிக்காத முன்னாலேயே ராம ராமாயணத்தில் இருக்கணும் ராமாணம் எவ்வளோன்னு ஒரு விஷயமா இருக்கும் இப்போ எப்படி உலகத்துக்கு அமெரிக்கான ஒரு கண்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா கிறிஸ்தவ கொலம்பஸ் வந்து ஆயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் தான் இவர் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த மாதிரி ஒரு கண்டம் உலகத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு அது வரைக்கும் சில பேருக்கு தெரிஞ்சாலும் பொதுவா உலகத்து மக்களுக்காக தெரியாது அப்ப பதினஞ்சு நூற்றாண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அமெரிக்கால யாருக்கும் இப்ப கூகுள் எழுத்துல பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியுது அப்ப இந்தியால இருக்கிற ராமாயணத்துக்கு எப்படி இது தெரியும் ராமாயணத்துல இது குறியீடு இருக்குன்னா அப்ப ராமாயணம் எவ்வளவு உண்மையான விஷயமா இருக்கும் இத்தனை வருஷம் நம்மள மக்களை ஏமாத்தினீங்க நீங்களா வந்து ராமாயண கட்டு கதை கட்டு கதை இதை வந்து தமிழ்நாடு அரசியல் வாதிகள் எத்தனை பேர் ராமாயண கட்டு கதை சொன்னாங்களா ஜஸ்ட் பிகாஸ் யூ கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஹேப்பன் தோஸ் ஏரா யூ கேனாட் சிம்பிளி டிஸ்மிஸ் வெள்ளக்காரங்களே ஊர்ஜிதப்படுத்துறாங்க இதெல்லாம் சாத்தியம் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில் நம்மளோட அட்வான்ஸான சிவிலைசேஷன் இருந்திருக்குன்னு எத்தனை பேர் சொல்லுங்க கால் சைகன் கூட சொல்லியிருக்காரு அதாவது இந்தியா ஒரு நாகரிகம் அவ்வளோ ஒரு ஸ்தல சிறந்த நாகரிகமாக இருந்திருக்கு இதெல்லாம் ஒரு காலத்துல சாத்தியம் இருந்திருக்கு உலகம் போற்றக்கூடிய ஒரு காவியம் ராமாயணம் இந்த அருமை தெரிய

அம்மா ராமாயணத்தை மாதிரி இவ்வளவு அளவுக்கு ப்ரூஃப் உலகத்துல வேற எந்த இடத்துலயும் இருக்காரு இப்போ இத்தனை ப்ரூஃப் நான் கண்டு மூணு காமிச்சிருக்கேன் இதுக்கு உங்களோட பதில் என்ன ஒன்னும் எவ்வளவு நாள் தான் பிடிக்கும் நீங்களே ரியலைஸ் பண்ண நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கிற இந்த ஆன்மீக பொக்கிஷம் ஒரு காலத்துல கடவுளே அவதாரமா எடுத்து வந்து நடந்த பூமியில நம்ம வாழ்ந்துருக்கோம் அந்த பெருமை எப்போ தான் நீங்க உணர போறீங்க